Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹேன், my டீக் ஹூம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு ப்ரெசன்ட் டென்ஸில் ஃபஸ்ட் பர்சன் சிங்குலர், அதாவது மைம் ஐ அப்படி வந்தால் எப்படி பேசுகிறது அப்படின்னு பேசியிருக்காரு, அது கேளுங்க. ப்ளஸ் சாகியே எனக்கு வேண்டும், முஜே பானி சாகியே, அந்த மாதிரி வேண்டும்னா எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வேண்டும் யூஸ் பண்ணி நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன், நான் வீடியோஸும் போட்டிருக்கேன், அதே சேம் தான். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் பேசும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்தே. கியா சாஹியே என்ன வேண்டும். ஆப்கோ கியா சாஹியே உங்களுக்கு என்ன வேண்டும். தும்கோ கியா சாஹியே உனக்கு என்ன வேண்டும். பச்சோं को क्या चाहिए குழந்தைகளுக்கு என்ன வேண்டும். சீதா கோ கியா சாஹியே சீதாவுக்கு என்ன வேண்டும். கரீபோं को क्या चाहिए ஏழைக்கு என்ன வேண்டும். சர்க்கார் கோ கியா சாஹியே அரசுக்கு என்ன வேண்டும். சிடியாं को क्या चाहिए பறவைக்கு என்ன வேண்டும். मैं हूँ I am. मैं लड़का हूँ நான் ஒரு பையன். मैं மிதுன் हूँ நான் மிதுன். मैं पानी पीता हूँ நான் தண்ணீர் குடிக்கிறேன். मैं காஃபி பீத்தா हूँ நான் காஃபி குடிக்கிறேன். मैं பாட் படுத்தா हूँ நான் பாடம் படிக்கிறேன். मैं பாட் லிக்தா हूँ நான் பாடம் எழுதுகிறேன். मैं பாட் யாத் கர்த்தா हूँ நான் பாடம் மனப்பாடம் செய்கிறேன். मैं நौ பஜே சோத்தா हूँ நான் ஒன்பது மணிக்கு தூங்குகிறேன். டாக்டர் பன்னா சாத்தா हूँ நான் டாக்டராக விரும்புகிறேன். मैं டீச்சர் பன்னா சாத்தா हूँ நான் டீச்சராக விரும்புகிறேன். வேண்டும். தன்யவாத், நன்றி.
சூப்பர் மிதுன். மிதுன் வந்து இப்போ நல்லா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. நன்றி.